திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய thiruvilaiyadal puranam பாகம் நூற்று அறுபத்து எட்டு, கூடல் காண்டம், கால் மாறி ஆடின படலம் பகுதி இருபது. ஸ்ரீமத் கூத்தப்பெருமான் திருநடனம் புரிந்த சிறப்பு பல புராண இலக்கியங்களில் கூறப்பட்டிருக்கின்றன. அதிலே சிதம்பரத்தை பற்றிய புராணங்கள் கூத்தப்பெருமானினுடைய திருத்தோற்றத்தை பற்றி மிக தெரிவிப்பன. கோயில் புராணம், சிதம்பர புராணம், புலியூர் புராணம், ஏம சபாநாத புராணம், சிதம்பர ரகசியம், சிதம்பர மாகாத்மியம் என்று பல புராணங்கள். அதிலே கோயில் புராணம் அது ஸ்ரீமத் கூத்தப்பெருமானின் திருத்தோற்றத்தை முதன்மையாக கொண்டு அப்பெருமானை வழிபட்டு உய்ந்தவர்களினுடைய திருவரலாறுகளையெல்லாம் தெரிவிக்கின்றது. ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கோயில் புராணத்திலே ஸ்ரீமத் கூத்தப்பெருமான் தில்லையிலே வியாக்கிரபாத முனிவருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் திருநடனம் திருக்கோலம் காட்டிய அந்த திருவரலாற்றை அருளுகின்றார். மத்தியந்தின முனிவர் என்று ஒரு மாபெரும் முனிவர் செய்வதற்கரிய தவம் செய்து ஒரு திருக்குமாரரை பெற்றார். குழந்தைக்கு நாமகரணம் முதல் உபநயனம் முதலிய சடங்குகளை முறையே செய்து இலக்கண இலக்கியங்களை படிப்பித்து வேத ஆகம உபதேசமும் சிவதீட்சையும் ஸ்ரீ பஞ்சாட்சர மந்திர உபதேசமும் செய்வித்தார். தன் மகனை பார்த்து, என் கடமை நிறைவேறிவிட்டது, மேலும் உனக்கு நான் என்ன செய்ய வேண்டியிருக்கின்றது? அப்படி ஏதாவது இருந்தால் சொல், அதனையும் உபதேசிக்கின்றேன் என்கின்றார். அந்த பிள்ளையோ, தந்தையே, பெரிய தவங்களை செய்யும் முறைமையையும் அடியேனுக்கு உபதேசிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார். மத்தியந்தின முனிவர் தன்னுடைய பிள்ளையை பார்த்து சிரித்துக்கொண்டு, தவம் என்பது எதற்காக வேண்டும், எதற்காக தவம் செய்ய வேண்டும் என்று கேட்கின்றாய்? இந்திர சந்திர போகத்தை விரும்புகின்றாயா? உண்மையில் தவம் என்பது எது சிவகதிக்கு துணையாகுமோ அதுவே தவம். எனவே அப்படிப்பட்ட சரியா கிரியா யோகங்கள் என்கின்ற சிவ பூஜையை செய், சிவ பூஜையினால் சிவபோகம் சித்திக்கும் என்று அருளி செய்தார். அப்படியென்றால் அதற்குரிய சிறந்த தலம் எது என்று வினவுகின்றார். ம பிள்ளை தந்தையார் அந்த மத்தியந்தின முனிவர் கூறுகின்றார், எல்லா வகையிலும் மிகச் சிறந்தது தில்லையம்பதியே என்று அருளுகின்றார். இள முனிவர் தில்லையை அடைந்து ஒரு ஆலமர நிழலிலே சிவலிங்க பெருமான் எழுந்தருளியிருப்பதைக் கண்டு முறைப்படி பல நாட்கள் வழிபட்டு வருகின்றார். அவ்வாறு வரும் காலத்திலே இறைவனாரின் திரு நடனத்தை கும்பிட வேண்டும் என்ற விருப்பம் அது இந்த இளம் முனிவரின் உள்ளத்திலே திருவருள் அந்த விருப்பத்தை தூண்டுகின்றது. எனவே அவருக்கு விருப்பம் உண்டாகியது. இறைவனாரின் திருநடனத்தை தரிசிக்க வேண்டும் என்று விரும்பி அங்கே மூலஸ்தானேஸ்வரரை வழிபட்டு வருகின்றார். ஸ்ரீமத் கூத்தப் பெருமானின் ஆனந்த தாண்டவத்தை தரிசிக்க வேண்டும் என்ற விருப்பமே இவருடைய மனத்தில் மிக விஞ்சி இருந்தது. இப்படி இருக்கின்ற வேளையிலே இந்த இளம் முனிவர் இறைவனாரை பூஜிப்பதற்காக வண்டு தீண்டாத புதிய மலர்களை எடுத்து பயன்படுத்துவது வழக்கம். கோட்டுப்பூக்கள் என்று பூக்களின் நான்கு வகைகளிலே ஒரு வகை பூ கோட்டுப்பூ என்பது மரத்தின் கிளைகளிலே மலர்கின்ற மலர்கள். அந்த கோட்டுப்பூக்களை எடுப்பதற்காக மரத்தின் மீது ஏறும்போது கை கால் வழுக்கும் இந்த இளம் முனிவருக்கு. அதோடு பொழுது புலராத சமயத்தில் மிக அதிகாலையில் பூக்களை சேகரிக்க வேண்டும் என்பது மரபு. அப்படி அதிகாலையில் இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த வேளையில் காய் அரும்பு முதலியவற்றையெல்லாம் தவிர்த்துவிட்டு போதுகளை மட்டும் எடுக்க வேண்டும். அந்த இருளிலே அப்படி சேகரிப்பதும் கடினமாக இருந்தது. எனவே இந்த இளம் முனிவர் யோசித்து பார்த்து பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார், எனக்கு கைவிரல் நுனிகளில் ஒளி மிகுந்த கண்கள் வேண்டும், புலியினது கால் வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இறைவனும் அவ்வாறே உதவினார். அப்படி புலியினுடைய கால் இருந்தால் அதை கொண்டு மரத்திலே மிக வேகமாக ஏறலாம். கண்கள் முகத்தில் மட்டுமல்ல, கை விரல்களிலும் கண்கள் இருந்தால் அந்த கண் ஒளியை கொண்டு நல்ல மலர்களை இறைவனாருக்கு சேகரிக்கலாம் என்ற நோக்கத்தோடு இந்த இளம் முனிவர் வேண்டிய அந்த வரத்தை அவ்வாறே இறைவனாரும் கொடுக்க புலிக்கால் முனிவர் என்று அவருக்கு திருநாமம் உண்டாயிற்று. வியாக்கிரபாத முனிவர் என்று அவருக்கு திருநாமம். வியாக்கிரம் என்றால் புலி, புலியின் பாதங்களை உடையவர் வியாக்கிரபாத முனிவர் என்று வழங்கப்பட்டார். இப்படி இருக்கும் இதே காலத்தில் திருப்பாற்கடலில் ஆதிசேஷனாகிய படுக்கையில் துயில் கொண்டு அருளிய விஷ்ணு திடீரென்று விழித்து கொண்டு ஆனந்த பரவசராய் கண்கள் நீர் சொரிய சிவயோகத்தில் எழுந்தருளியிருந்தார். அப்போது திருமகள் பூமகள் யாரோடும் பேசாமல் ஆனந்த அனுபவத்தில் திளைத்து தியான பரவசராய் இருந்தமையால் அவரை சுமக்கின்ற ஆதிசேஷன் அந்த அனந்தன் விஷ்ணுவின் உடல் சுமையை தாங்க முடியாமல் வியக்கின்றார். அதன் பின்னர் விஷ்ணு தியானத்திலிருந்து கலைந்து தெளிந்து வரும் காலத்திலே ஆதிசேஷன் விஷ்ணுவை வணங்கி, வள்ளலே, முன்போல என் மீது பள்ளி கொள்ளாது இவ்வாறு தியானத்தில் இருந்ததன் காரணம் என்ன என்று கேட்கின்றார். விஷ்ணு சொல்கின்றார், ஆளுடைய நாயகனாகிய சிவபெருமான் நேற்று திருக்கயிலையிலே கைலை மலையின் அடிவாரத்தில் ஒரு திரு மண்டபத்திலே எழுந்தருளி தாருகாவனத்து முனிவர்களினுடைய உள்ளத்தை உலகிற்கு அறிவிக்கப் போகின்றோம். நீ மோகினி ஆகுக, நாம் பிக்ஷாடனர் திருவுருவம் கொள்வோம், தாருகா வனம் செல்வோம் என்றெல்லாம் சொல்லி அந்த தாருகாவனத்து முனிவர்களினுடைய அகம்பாவத்தை அடக்கிய அந்த திருவரலாற்றை விஷ்ணு ஆதிசேஷனுக்கு சொல்லி, அதோடு அந்த தாருகாவனத்தில் முனிவர்களெல்லாம் சிவபக்தர்களாக ஆன பின் அந்த முனிவர்கள் காணும்படி எம்பெருமான் தாண்டவத்தை நிகழ்த்தினாரே, அந்த தாருகாவனத்தில் முனிவர்களெல்லாம் காணும்படி தாண்டவம் நிகழ்த்தினாரே, அந்த முனிவர்களது தாருகாவனத்து முனிவர்களது வேண்டுகோளின்படி முயலகனிடம் அந்த முனிவர்களின் ஆணவமல சக்திகளையெல்லாம் வரச் செய்து அடங்கச் செய்து அதன் மீது நின்று அனவரத ஆன ஆனந்த தாண்டவம் புரிகின்றார். அந்த தாண்டவத்தை தரிசித்த அந்த பேரானந்தம் இவ்வாறு என்னை இப்பொழுதும் மகிழச் செய்கின்றது என்று விஷ்ணு கூறுகின்றார். உடனே ஆதிசேஷன் அத்தகைய தாண்டவத்தை அடியேனும் தரிசித்தருள விரும்பினேன் என்று விண்ணப்பித்துக் கொள்கின்றார். விஷ்ணுவின் ஆணையின் வண்ணம் திருக்கயிலைக்குச் சென்று மிக கடுமையான தவத்தை மேற்கொள்கின்றார் ஆதிசேஷன். தவத்திற்கு இறங்கிய பெருமான் வெளிப்பட்டு, எம்முடைய தாண்டவத்தை தாங்குவதற்குரிய பூமி என்பது ஒன்று தாருகாவனம், இரண்டாவது தில்லை சிதம்பரம். எனவே நீ தில்லைக்கு வருக என்று ஆதிசேஷனுக்கு ஆணை தந்தார். ஆதிசேஷன் அவ்வாறே பாம்பு உடலும் மனித முகமும் தாங்கிய பதஞ்சலி முனிவராக வந்து தில்லையில் இறைவனாரின் திருநடம் காண்பதற்காக தவம் செய்து கொண்டு வந்தார். அப்படி இருக்கின்ற வேளையிலே இறைவனார் தைப்பூசம் தை மாதத்து பூச நட்சத்திரத்தில் வியாழக்கிழமையில் சித்தயோக தினத்தில் நடு பகலில் நம் ஆனந்த தாண்டவத்தை உங்களுக்கு தரிசிக்கச் செய்வோம் என்று அருளிச் செய்கின்றார் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும். எனவே பதஞ்சலி முனிவர் வியாக்கிரபாத முனிவரோடு கூடி அதற்குரிய காலத்தை எதிர்நோக்கி தவம் இருக்கின்றார்கள். இறைவனார் அருளிய அந்த லட்சணத்தோடு கூடிய அந்த தினத்தில் தில்லைவாழ் அந்தணர்களும் தேவர்களும் சேவித்து நிற்க அந்த தைப்பூசம் வியாழக்கிழமை சித்தயோக தினத்தில் நடுப்பகலில் திருநடனம் ஆடினார் தில்லையிலே எம்பெருமான். அதை தரிசித்து பரவசராகிய ஸ்ரீ பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் ஆனந்த பரவசர்களாய் ஆன்மாக்கள் உய்யும் வண்ணம் எப்போதும் இங்கே ஆடியருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார்கள். இறைவன் அவ்வண்ணமே ஆகுக என்று ஆணை தந்து அந்த அனவரத தாண்டவத்தை புரிந்து கொண்டிருக்கின்றார் என்பது ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கோயில் புராணம் கூறுகின்ற திருவரலாறு. இவ்வாறு பதஞ்சலி வியாக்கிரபாத முனிவர்கள் தொடங்கி நாம் ஏற்கனவே பார்த்தவாறு சேரமான் பெருமாள் நாயனார், மூவர் முதலிகள், துன்மதன் என்கின்ற அந்தணன், துச்சகன் என்கின்ற வேடுவன், ஹிரண்யவர்மன் என்கின்ற மன்னன், தொடங்கி வரலாற்றிலே நாம் அறிகின்ற சோழ மன்னர்கள் வரை முதல் பராந்தகன், இரண்டாம் பராந்தகன், முதலாம் ராஜராஜன், முதலாம் குலோத்துங்கன், குந்தவை பிராட்டி, விக்கிரம சோழன் என்று தொடங்கி நாயன்மார்களிலே கூற்றுவ நாயனார், கோச்செங்கட் சோழ நாயனார், அதோடு பக்தர்கள் வரிசையிலே பெற்றான் சாம்பான், இன்னும் சோமசன்மா, சிவசன்மா என்ற இரு அந்தணர்கள், சேந்தனார் பெருமான் திருவிசைப்பா பாடி களியமுது ஊட்டி சிவானந்த பெருவாழ்வை எய்தியது, பட்டினத்து அடிகள், தாயுமான சுவாமிகள், சித்தர்கள் ஆகியோரும் தில்லை திருக்கூத்தை தரிசித்து பெறுதற்கரிய பேறு பெற்றார்கள். புசுண்டர் அநேக கல்பகோடி காலம் வாழ்வதற்கு வரம் பெற்றதும், வேதங்கள் என்றும் அழியாத நித்தியத்தன்மையை பெற்றதும், காத்தியாயனர் அஞ்ஞானம் அகன்று அம்மையை தமக்கு மகளாக பெற்று இறைவனுக்கு வழங்கும் பேறு பெற்றதும், நளன் தமயந்தியை பெற்றதும், பத்ரகாளி தன் ஆற்றல் அடங்கியதும் ஆகிய பல நிகழ்ச்சிகள் நடராஜ பெருமானினுடைய வழிபாட்டால் விளைந்தன என்று குஞ்சிதாங்கிரிஸ்தவம் கூறுகின்றது. சிவபெருமான் செய்கின்ற தாண்டவங்கள் ஏழு. அவை ஐந்தொழிலை ஒரு சேர இயற்றும் தாண்டவமும் அவற்றை தனித்தனியே செய்யும் தாண்டவமும் என்று பல வகைப்படும். அதில் பஞ்சகிருத்தியத்தையும் ஒரு சேர செய்யும் தாண்டவம் ஆனந்த தாண்டவம். இது பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவம் எனவும் வழங்கப்படும். ஐந்தொழிலையும் தனித்தனியாகச் செய்யும் தாண்டவங்களும் அவை நிகழ்த்தப்பட்ட ஸ்தலங்களும் கூறப்படுகின்றன. சிருஷ்டி அது திருநெல்வேலி தாமிர சபை, அங்கே காளிகா தாண்டவம் அல்லது முனி தாண்டவம். ஸ்திதி என்கின்ற தொழிலை நிகழ்த்துகின்ற தாண்டவம் திருப்பத்தூரிலே சிற்சபையாகவும் மதுரையிலே வெள்ளியம்பலமாகவும், திருப்பத்தூரிலே கௌரி தாண்டவமாகவும் மதுரையிலே சந்தியா தாண்டவமாகவும். சம்ஹாரம் என்கின்ற தொழிலை நிகழ்த்துகின்ற அந்த இருண்ட நள்ளிரவு அது சம்ஹார தாண்டவம். திரோபாவம் என்கின்ற மறைத்தல் தொழிலை நிகழ்த்துகின்ற தாண்டவம் திருக்குற்றாலம், அது சித்திர சபை. இங்கே நிகழ்த்துவது திரிபுர தாண்டவம். அருளல் என்கின்ற அனுக்கிரக கிருத்தியத்தை செய்வது திருவாலங்காடு ரத்ன சபை, அங்கே ஊர்துவ தாண்டவம். இந்த பஞ்சகிருத்தியங்களையும் ஒருங்கே செய்வது தில்லையிலே கனக சபையிலே ஆனந்த தாண்டவம். இந்த திருத்தாண்டவங்களை பற்றிய மிக விரிவாக சாஸ்திரங்கள் பேசுகின்றன. ஆனந்த தாண்டவம் என்பதில் ஆனந்தம் என்றால் பெரும் களிப்பு. எல்லா உயிர்களுக்கும் அவரவர்கள் பரிபாக நிலைமைக்கு ஏற்ப ஆணவ மல இருளை போக்கி வினைகளை நுகர்வித்து பேரின்ப நிலையை எய்துவிக்கின்ற பெருங்களிப்பால் இறைவன் ஆடுகின்ற தாண்டவம் ஆனந்த தாண்டவம். சிலா சாசனங்களாகிய கல்வெட்டுக்கள் எல்லாம் கூத்தப்பெருமான் என்றும் ஆடல் வல்லான் என்றும் ஆடல் வல்ல நாயனார் என்றும் பெருமானின் திருநாமங்களை வழங்குகின்றன.
இந்த தாண்டவமே உலகம் படைக்கவும் வினைப்போகன் உள்ளவரை காக்கவும் பின்னர் ஒடுக்கவும் வினைகளை மறைத்தல் தொழிலால் நுகர்விக்கவும் பின் அருளவும் பயன்படுகின்றது. இந்த தாண்டவ நிலையில் ஜடை முடியாகவும் கட்டப்பட்டிருக்கும், விரிந்து பரந்த ஜடையாகவும் இருக்கும். சடையில் கங்கை, ஊமத்தம்பு, பிறைமதி, கபாலம், இடையிடையே பாம்பு இவை விளங்கும். திருச்செவிகளில் ஒன்றில் பாம்பு குண்டலமும் மற்றொன்றில் தோடும் விளங்கும். சில திருமேனிகளில் இரண்டும் குழையாகவும் இருப்பதுண்டு. இடது காதில் பத்திர குண்டலமும் வலது காதில் மகர குண்டலமும், இடது காதில் சங்கக் குழையும் வலது காதில் பாம்பு குண்டலமுமாகவும் இருப்பதுண்டு. விரிஜடை என்றால் இரு மரங்கும் ஐந்து, ஏழு, ஒன்பது என்று சடைகள் விளங்கும். ஒன்பது சடைகளை உடைய மூர்த்தியை அப்பர் சுவாமிகள் ஒன்பது போல் அவர் கோலக்குழல் சடை என்று பாடி அருளுகின்றார்கள். பின் தாழ் சடை ஐந்தும் ஏழும் இருப்பதுண்டு. புன்சிரிப்பு, அம்மையை ஏறிட்டால் போன்ற மலர்ந்த முகம் இவை முக அமைப்பில் விளங்கும் அழகுகள். கரங்களில் நான்கு திருக்கரங்களாக வலது பின் திருக்கரம் அது உடுக்கையை ஏந்தியிருக்கும். முன்னது அபயஹஸ்தமாக பாம்பு கங்கணத்துடன் இருக்கும். இடது திருக்கரங்களில் பின்னால் இருக்கின்ற இடது திருக்கரம் தீச்சுடர் அதனை ஏந்தியிருக்கும். இது சுடர் மட்டுமாகவோ அல்லது தீ அகலாகவோ இருக்கும். கட்டை விரல், மோதிர விரல் நுனிகளிலும் உள்ளங்கையிலும் பொருந்தி விளங்குவதாக இருக்கும். இடது திருக்கரத்தில் மற்றொன்று வீசிய கரமாக தூக்கிய திருவடியை காட்டி நிற்கும். திரு இடுப்புக்கு மேலே கட்டப்பெற்றுள்ள உதரபந்தனம் என்னும் ஆடை இடது பக்கமாக பறந்து கொண்டிருக்கும். மார்பில் பூநூல் விளங்கும். அதுவும் பாம்பு. கை, கால், தோள், காது, இடுப்பு, மார்பு முதலிய இடங்களில் உரிய ஆபரணங்கள் விளங்குகின்றன. அவை பெரும்பாலும் பாம்புகளே. இடுப்பில் அரைஞானாக விளங்கும் பாம்பு வலது பக்கமாக படமெடுத்து ஆடிக்கொண்டிருக்கும். இடது திருப்பாதம் குஞ்சித பாதமாக தூக்கி வளைத்த பாதமாக விளங்கும். கரிகரத்தில் விரல் நுனியும் குஞ்சித பாதத்தின் மையமும் நேராக அமைந்திருக்கும். வலது கால் முயலகன் மீது ஊன்ற பெற்றிருக்கும். அந்த கால் அர்த்த சமபாதமாகவாவது அல்லது பெருவிரலின் நுனி மட்டுமாவது அல்லது உள்ளங்கால் மட்டுமாவது முயலகனின் முதுகின் மீது பொருந்தி இருக்கும். விரல்களில் விரல் ஆழியும் உருட்டும் விளங்கும். கணைக்காலில் ஆடுகின்ற வேகத்தில் சிலம்புகள் மேலே ஏறி நிற்கும். தூக்கிய திருவடியில் கால் சிலம்பு பாதத்தோடு பொருந்தி விளங்கும். முயலகன் குறள் பூத வடிவமாக சிறிய மயிரும் கோரை பற்களும் உருட்டி பிதுங்கிய விழிகளும் உடையவனாய் குப்புற்று கிடப்பான்.
அவன் கால்கள் இரண்டும் மேல் நோக்கி வளைந்திருக்கும். அவன் கை சர்ப்ப முத்திரையாக அமைந்திருக்கும். அவனுக்கு அடியில் பாம்பு ஒன்று நீளத்தில் படுத்திருக்கும். அது படமெடுத்து ஆடுவது போல் இருக்கும். முயலகன் ஆணவத்தின் வடிவம் என்றும் இறைவன் ஆணவ மலத்தின் வன்மையை வாட்டி அது தலையெடுக்காத வண்ணம் உயிர்களை காக்கின்றார் என்பதை குறிக்கவே இறைவனாரது வலது திருவடி முயலகன் மீது ஊன்றப்பெற்றுள்ளது என்று நாம் ஏற்கனவே சிந்தித்திருக்கின்றோம். அப்படி பெருமான் மிதித்திருந்தாலும் அந்த முயலகன் தலையை தூக்கி நிற்பது என்பது முக்தி நிலையிலும் வாசனாமலம் ஒருவேளை தலை காட்டும் என்பதை குறிப்பதற்காக. அப்படி வாசனா மலம் தலை தூக்கும் போது இறைவனின் திருவடிவமாகிய திருவைந்தெழுத்தை பிரணவத்துடன் தியானிக்க அந்த வாசனாமலமும் கெட்டு பேரின்பம் எய்தலாம் என்பதையும் இது குறிக்கின்றது என்று சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் கூறுகின்றன. படமெடுத்த வாளரவம் படர்தடரப் பற்றி விடமெடுத்த வேகத்தான் மிக்குச் சடலம் முடங்க வலிக்கும் முயலகன் தன் மொயம்பை அடங்க மிதித்த அடிபோற்றி என்பது திருவாக்கு. இறைவனார் நின்றருளுகின்ற பீட்டம் தாமரை வடிவமான பீட்டம் பத்ம பீட்டம். பொதுவாக எல்லா மூர்த்திகளுக்கும் இந்த பத்மபீடம் அமைந்திருக்கும் என்றாலும் கூத்தப்பெருமானாகிய ஸ்ரீமத் நடராஜ பெருமானுக்கு அமைந்திருக்கின்ற பத்மபீடம் மிகவும் சிறப்பும் தத்துவ நுட்பமும் பொதிந்தது. இந்த பத்மபீடம் ஸ்ரீமத் நடராஜ பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற பத்மபீடம் பதினாறு இதழ்களை உடையதாகும். அது ஹிருதய கமலத்தை குறிப்பது. அதுவே சிதாகாசம், சித்சபா என்று குறிப்பிடப்படுவது. எனவே பத்மபீடத்தில் இருக்கின்ற இறைவனார் ஹிருதய தாமரையில் இருப்பவராக தியானிக்கப்படுகின்றார். அவ்வண்ணமே ஸ்ரீமத் கூத்தப்பெருமானுக்கு திருவாசியும் மிக்க அவசியம். அந்த திருவாசி என்பது பிரணவம் என்றும் ஸ்ரீமத் நடராஜ திருமேனி ஸ்ரீபஞ்சாட்சரம் எனவும் சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இவையெல்லாம் இறைவன் பேரொளி வடிவமானவன் என்றும் உருவத்திலிருந்து அருவ தியானத்திற்கும் அருவத்திலிருந்து மந்திர தியானத்திற்கும் அதிலிருந்து அனுபவத்திற்கும் அழைத்து போகும் சாதனங்கள் ஆகும். இத்தகைய ஆனந்த தாண்டவ திருக்கோலம் எல்லா கோயில்களிலும் உண்டு. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.